உலக பாரம்பரிய வாரம் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் யுனெஸ்கோவின் பாரம்பரிய அந்தஸ்து பெற்ற நீலகிரி மலை ரயிலின் சிறப்புகள் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. பார்க்கலாம்.
1899ஆம் ஆண்டில் மேட்டுப்பாளையத்திலிருந்து குன்னூரிற்கு முதல் முதலில் மலை ரயில் சேவை துவங்கப்பட்டது. அதன் பின்னர் 1908ஆம் ஆண்டு முதல் உதகை வரை நீட்டிக்கப்பட்டது. 126 ஆண்டுகளை கடந்து ஆசியாவிலேயே பல்சக்கரங்களை கொண்டு இயக்கப்படும் ஒரே மலை ரயில் என்ற பெருமையை நீலகிரி மலை ரயில் கொண்டுள்ளது. இந்த சிறப்புமிக்க மலை ரயிலுக்கு கடந்த 2005ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் நாள் யுனெஸ்கோவால் பாரம்பரிய அந்தஸ்து வழங்கப்பட்டது.
நீலகிரி மலை ரயில்ன்றது கடந்த 2005ஆம் ஆண்டு யுனெஸ்கோ நிறுவனம் வந்து பாரம்பரிய சின்னமாக அறிவித்தது. இந்த பாரம்பரிய சின்னம் அறிவித்ததுனால அந்த மலை ரயில் வந்து எப்பவுமே தன்னுடைய பாரம்பரியத்தை மாறாமல் சிறப்பாக பராமரிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இந்த மலை ரயில் வந்து பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டதுனால உலக வரைபடத்தில் ஒரு முக்கியமான இடமா அது வகுத்துட்ருக்கு மலை ரயில். இந்த மலை ரயில் தேடிட்டு எல்லா கண்ட்ரிலிருந்தும் வெளிநாட்டவர்கள், உள்நாட்டவர்கள் எல்லாமே வந்து இங்கே வந்து இந்த மலை ரயிலில் ஜாலியாக பயணம் பண்ணுறதுல இதாக ஆசையாக இருக்காங்க. நம்ம ஊட்டிக்கு இது இந்த பாரம்பரிய ரயில் இருக்கிறனால பெருமையாக இருக்குது.
இந்த ட்ரெயினில் போகணுன்னு என்னோடய வாழ்நாள் ஆசை. இந்த ஹெரிட்டேஜ் வீக்கில் இந்த ஹெரிட்டேஜ் ட்ரெயினில் போகிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க, ரொம்ப நல்லா இருக்கு. எல்லோரும் வந்து என்ஜாய் பண்ணுறாங்க.
206 பாலங்கள், 16 குகைகள் வழியாக செங்குத்தான மலைப்பாதையில் இயற்கை காட்சிகளை கண்டவாறு இந்த மலை ரயிலில் பயணிப்பது ஒரு சுக அனுபவமாகும். இந்த மலை ரயிலில் பயணிக்க உலகம் முழுவதுமிலிருந்து நாள்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர்.
இப்போ வந்து வேர்ல்டு ஹெரிட்டேஜ் வீக் செலிப்ரேட் பண்ணுறதா கேள்விப்பட்டோம். இந்த டைமில் வந்து இந்த மாதிரி ஒரு ரொம்ப ஹெரிட்டேஜான ஒரு விஷயத்தில் வந்து ட்ராவல் பண்ணுறது ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்குது. வர வழியில் நிறைய ரோட்வேஸில் வந்தால் பார்க்க முடியாத மாதிரி இருக்க நிறைய வாட்டர் ஃபால்ஸு, டனல்ஸு, இந்த மாதிரி நேச்சர் வியூஸ் எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. இது எல்லாருமே லைஃப்பில் அட்லீஸ்ட் ஒன்ஸாவது இதை கம்பல்சரி ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு நான் எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன்.
கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தின் பாதுகாப்பை மேம்படுத்த செய்வதை நோக்கமாக கொண்டு உலக பாரம்பரிய வாரம் ஆண்டுதோறும் நவம்பர் 19ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை கொண்டாடப்படும் வேளையில் நீலகிரி மலை ரயில் போன்ற பாரம்பரிய சின்னங்களின் சிறப்புகளை இவ்வுலகிற்கு பறைசாற்றுவது நமது கடமையாகும். டிடி தமிழ் செய்திகளுக்காக உதகையிலிருந்து சரவணன்.